வணக்கம். எப்போ பார்த்தாலும் பாவம் புண்ணியம் உலகம் அழிய போகுது, அது அழிய போகுது, இது அது இப்படியே நான் பேசிகிட்டு இருக்கேன்னு என் வீடியோ பார்த்தவங்க நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், அதாவது என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடவுளோட உலகத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்வாங்க, எந்த மாதிரி வாழ்வாங்க, எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வாங்கன்றத ஒரு சிறு பதிவு, சரிங்களா? இப்போ கடவுளோட உலகம் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி வீடு, காரு, வண்டி, பங்களா இப்படிலாம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் இடத்துல இப்போ ஒரு கோயில், எவ்வளவோ பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்குது. திருச்செந்தூர் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்குது இல்லையா? கோபுரங்கள் அந்த மாதிரி இருக்குது இல்லையா? இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு நிறைய ஏக்கரில் பெரிய அகலத்தில் வந்து இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னென்னு தெரியல, அதனோட வரைபடங்களை பாருங்கள், பார்க்காதவங்க. அந்த மாதிரி தான் இருக்குமா. ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த மாதிரி ஒரு இது இருக்குமா. அந்த மாதிரி இதில் தான் மக்கள் பூரா மொத்தமாக வாழ்வாங்களாம். அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு பகுதியாக வாழ்ந்து குளத்துக்கு குளிக்கெல்லாம் வர்றவங்க செய்கிறவங்க மொத்தமாக இருக்கிற அந்த குளத்துக்குள்ளே வந்து குளிப்பாங்களாம். தண்ணீர் வந்து அன்றாடம் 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 ஒரு பன்னீர் தண்ணீர், அன்றாடம் தண்ணிகள் வருமா. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் அங்கங்கே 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 ரூம் ரூமாக இருக்குமா, அதுகளில் தான் வாழ்வாங்களாம். அப்படியேவும் பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா வெட்ட வெளியாக இருக்குமா. வெட்ட வெளியில் பூரா பயிர் செய்கிற நிலங்களும் என்னென்ன வேணுமோ எல்லா பயிர்களும் விளையக்கூடிய ஒரு இது இருக்குமா. மக்கள் ஒரே இடத்துல வந்து கூடுவாங்களாம். கூடி இருந்து ஆக்கி பொங்கி சாப்பிட்டு அப்படி வெளியில் வந்து இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறதுக்கு வெளியில் போயிடுவாங்களாம். ரொம்ப அழகாக இருக்குமா, அதை கண் கொண்டு பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இருக்குமா. மனிதனுக்கு மனிதன் போட்டி, பொறாமை, நோய், தோற்று நோய், அந்த நோய், இந்த நோய், வலி, வேதனை, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகளோ அவங்களோட குழந்தைகள் எத்தனையோ அவங்களோட குழந்தைகள் எத்தனையோ எல்லாம் அப்படியே ஒரே செட்டு செட்டாக செட்டு செட்டாக அப்படியே அந்த இது மாதிரி இருக்கிறதுல பூரா வாழ்வாங்களாம். வெளியில் போய் வேலை பார்க்குற நேரம் வேலையை பார்த்துட்டு உள்ளே வருவாங்களாம். சாப்பாடெல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் விளைய செய்திருவாங்களாம். விளைஞ்சு விளைஞ்சு யாருக்கு இவங்க என்ன விளைய வைக்கிறாங்களோ அதை அடுத்தவங்களுக்கு, அடுத்தவங்க என்ன விளைய வைக்கிறாங்களோ அதை இவங்களுக்குமா கொடுத்து பண்டம் மாற்றும் முறையாக தான் கொடுத்து வாழ்ந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குமா. சிரிப்பு, சந்தோஷம் அது மட்டும்தான் கடவுளோட உலகத்தில் இருக்குமா. இப்போ நம்ம கறியெல்லாம் சாப்பிட்றதுக்கு கறியோ மீனை வெட்ட, இது கோழியை வெட்ட, அதை வெட்ட, அதை வெட்ட, அங்கெல்லாம் அப்படிலாம் இருக்காதான். ஒரு பெரிய மாம்ச மலை இருக்குமா. மலை இருக்குது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கங்கே மலை குன்றுகள், அங்கெல்லாம் மாமிச மலைகள் வந்து விளைஞ்சு வர மாதிரி வருமா. ஒரு காய்கறியை போல் அது விளைஞ்சு வருமா. நறுக்கி நறுக்கி எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க வேண்டவங்க எடுத்துக்கிட்டு போய் சமைச்சிக்கலாமா. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா, அவ்வளோ ஒரு இதாக இன்பமாக இருக்குமா. அந்த சந்தோஷத்தை வந்து வாயினால் சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு இருக்குமா. மனிதர்கள் சிறப்பாக வேண்டிய அளவு வச்சுட்டு அவங்களாட்டுக்கு சந்தோஷமாக குடும்பம் குடும்பமாக வாழ்வாங்க. என்னென்ன பயிர் செய்யணுமோ பயிர் செஞ்சு சாப்பிட்டுக்குருவாங்க. இரவு நேரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பூக்கள் கலர் கலராக இருக்குது இல்லையா, இந்த மாதிரி வந்து நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து லைட் மாதிரி எரிய ஆரம்பிச்சிருமா, ஒளி இருக்குமா. பார்க்குறதுக்கே கண்ணை கொண்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குமா. இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே லைட்டு, அந்த ப பல்பு, பூக்கள் பூரா பல்பு மாதிரி எரியுமா, அவ்வளோ சிறப்பாக இருக்குமா. உலகம் வந்து அவ்வளோ ஒரு சொர்க்கம். சொர்க்கம்னா நம்ம வந்து இப்போ சும்மா இந்த சினிமாக்களை காட்டுற மாதிரியே அது மாதிரிலாம் இருக்காது. இயற்கை சார்ந்து எல்லாமே வந்து இயற்கை ரீதியாக தான் இருக்குமா. எந்த ஒரு செயல்பாடும் இருக்காதான். எல்லாம் அங்கங்கே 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 இந்த மாதிரி ஒரு கோயில்கள், அதனோட அமைப்பு தான் இப்போ நம்மளுக்கு இங்கே வந்து உருவாக்கப்பட்டு இருக்குது. அங்கே அந்த உலகத்தில் இருக்கிறத பார்த்து அதனோட சாயல் தான் இங்கே வந்து வந்து கோயில்னு சொல்லி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி அங்கே வந்து எல்லா மக்களும் அப்படி தான் வாழ்வாங்க. எந்த துன்பம் கிடையாது, எந்த துயரம் கிடையாது, அவ்வளோ இனிமையாக வாழ்வாங்களாம். கடவுள் ஒரு யுகத்துக்கு ஒருக்க ஒரு யுகத்துக்கு ஒருக்க வருவாராம். வந்து பார்த்துட்டு மக்கள் அவங்க கொஞ்சம் அதிகமாக அங்கே பெருக்கிட்டாங்க, அப்படி அதிகமாகிடுச்சுன்னா இருக்கிற மக்கள் இன்னொரு உலகத்தை உருவாக்கி அங்கே கொண்டு போய் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாராம். ஆனால் கடவுள் அப்பப்போ வந்து வந்து பார்த்துட்டு தான் போவாராம். உலக மக்கள் அந்தந்த உலகத்துக்கு அவர் ஓய்வு நேரத்தப்போ அந்தந்த உலகத்தை வந்து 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 பார்த்துட்டு தான் போவாராம். பார்த்துட்டு மக்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சந்தோஷமாக வச்சுட்டு தான் போவாராம். கடவுள் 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 தான் அவர், சரிங்களா? அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு கடவுள் அவர். மக்கள் நலன் கருதி மக்களுக்கு என்ன வேணும், மக்களை த இன்பமாக பார்த்துக்கொண்டதான் அவரோட ஆசை பிரியம். அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்களும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. இப்படி தான் பல உலகம் இருக்குது, சரிங்களா? பல உலகங்கள் இருக்குது. இதில் வந்து பாவப்பட்டு போய் கிடக்கிறது நம்ம பூமி மட்டும்தான். அதையும் கூடிய சீக்கிரத்தில் நல்ல நிலைமையில மாற்றி எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம பூமியவும் அழகு போல் ஆக்கி வச்சுட்டு தான் கடவுள் அதுக்காக வருவார். எல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு அவர் போகத்தான் போகிறார். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்களை மட்டும் கொஞ்சம் விளக்குனா போதும். ஏன்னா அவரை வர வைக்க முடியாது. இந்த பாவம் என்ன செய்யணும், இந்த பாவம் இருக்கிற இடத்துல அவர் புனிதமானவர், அவரால் வர முடியாது. அதனால் மனிதனுக்குள்ளே இப்போ தவறாக வாங்கப்பட்ட பவரை வந்து அவர் திரும்ப ரிட்டன் எடுத்துட்டார். யாருக்கு எந்த பவரை கொடுத்தாலும் நான் போட்டிருந்தேன் அந்த வீடியோவில் பாருங்கள், தெரியும். யாருக்கு எந்த பவரை கொடுத்துருந்தாலும் அந்த பவரை ரிட்டன் அவர் வந்து கடவுள் எடுத்துட்டார். இப்போ வந்து பவர்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனிதன் மனதுக்குள்ளே தான் நம்ம தான் வந்து அதை நம்பிக்கிட்டு அதை நோக்கி ஓடிக்கிட்டு அந்த மாதிரி செயல்களாக செஞ்சிட்ருக்குறோம். இப்போ நமக்குள்ளே இருக்கிற மாற்றங்களை சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நம்மளால் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம்னா பாவம் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். பாவம் போயிருச்சுன்னா பவர் போயிருச்சு ஆல்ரெடி. இனி இந்த பாவத்தையும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் நம்புகிறோம் இல்லை, இது ஆமாம் இது ஆமாம் இது உண்மை இதுன்னு சொல்லி நம்ம அதெல்லாம் தேடிக்கிட்டு அதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம இஷ்டம் போல் மனம் போல் வாழ்ந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்குள்ள தள்ளி இப்போ தள்ளப்பட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ இதெல்லாம் மாற்றுறோம். மாற்றிட்டு நம்ம இந்த பாவத்தை விளக்கிட்டோம்னா கண் கடவுள் கண்டிப்பாக பூமிக்கு வருவார். அவர் வர்றதுக்கு நமக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், தான் தான் வாழ்கிறது, இதுகளை கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம்னா பாவமும் வெளியே போயிடும். பாவம் வெளியே போயிட்டால் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கடவுள் வருவார். நாம் எல்லாம் நல்லவங்களாக இருந்து கண்டிப்பாக நம்ம கடவுளை பார்க்கத்தான் போகிறோம். இது நான் வரையும் நம்ம எந்த சாமி, இந்த சாமி, அந்த சாமி எவ்வளவோ இருக்காங்க, யாரையும் நம்ம பார்க்கல, அறியலை. ஒரு உணர்தல், ஒரு நம்புதல், அவ்வளோதான். மற்றபடியில் யார் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது, யாரும் கண்ணால் பார்க்கல. ஆனால் கடவுளை கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து பார்க்கத்தான் போகிறோம். நம்ம பூமி சூப்பராக மாறத்தான் போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்க.